வணக்கம். Namma Chennai Property நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Namma Chennai Property சேனல் மூலமாக சென்னையில் உள்ள ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும் இல்லைங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் நம்ம எந்த மூலையில் டைரக்ட் ஓனரோட ப்ராப்பர்ட்டி வந்து இருந்தாலுமே நம்ம வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து வந்து வீடியோஸை வந்து எல்லாமே வந்து பாருங்கள். அதுவும் நிறைய ப்ராப்பர்ட்டி வந்து ப்ரோக்கரேஜே இல்லாமல் போட்டுட்ருக்கோம். டேரெக்டாக ஓனர் நம்பர் போடுறோம். நீங்களே வந்து அந்த இடம் உங்களுக்கு வீடியோவில் பிடிச்சிருக்கு, இல்லை நீங்கள் வந்து அந்த இடத்த போய் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நீங்களே வந்து அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி ஓனர்கிட்ட பேசிட்டு நீங்கள் போய் டேரெக்டாக நீங்கள் போய் ப்ராப்பர்ட்டி வந்து விசிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எல்லா விஷயத்துக்கும் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணுறதுலேருந்து எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு Namma Chennai Property சேனலோட ஹெல்ப் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்களோட நம்பருக்குமே வந்து நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டுக்கலாம். ஓகே, வாங்க இன்னைக்குள்ள சேனல் வந்து நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதாங்க நம்ம மணக்கும் மல்லிகைக்கு பேர் போன மதுரையில் தான் வந்து ஒரு சூப்பர்பான வந்து பிளாட் வந்து பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தோன்னா மதுரையில் ரொம்ப பேர் போன, அதாவது அழகர் வந்து எப்போவுமே சுற்றி வர்ற அந்த நூறு அடி டோர் ரோடு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃபெமிலியரான தெரு, அதுதான் நம்ம Moondru Maavadi ஐயர் பங்களால, அதாவது மெயின்ல இருக்கக்கூடிய ஒரு பிளாட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதோட லேண்ட்மார்க் சொல்லணும் அப்படின்னா அந்த புனித லூர்து சேவியார் ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்மளுக்கு நாலாவதாகவே வந்து நம்மளோட வந்து பிளாட் வந்து இருக்கும். இப்போ நீங்கள் பா பிளாட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. வந்து பிளாட்டில் வந்துட்டு பார்த்தோன்னா நம்மளுக்கு ஈச்ச மரம் எல்லாமே வந்து வளர்ந்துருக்கும். ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் வந்து இதை அப்படியே க்ளீன் பண்ணாமலே இருக்குது. ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாங்கள் வந்து ஆஸ் ஏ ஓனர் சைடில் இருந்து நாங்கள் வந்து ஃபுல்லாகவே Clear பண்ணி உங்களுக்கு வந்துட்டு இம்மீடியட்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் நாங்கள் உங்களுக்கு வந்து சைட் கொடுப்போம். இதோட அளவு எல்லாமே வந்து நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்லர் எல்லாமே அமைஞ்சிருக்கு. அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு கமர்ஷியலாக வந்து பிளாட் இருக்குது. நீங்கள் இந்த பிளாட்டை வாங்கி கமர்ஷியலாக ஏதாவது நீங்கள் கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை நாங்கள் வந்து பக்கத்துலேயே வந்து ஸ்கூலு, அந்த பரதநாட்டிய ஸ்கூலில் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கூல்லாம் இருக்குது. ஸோ அங்கே உள்ளவங்க எல்லாருமே நிறைய பேர் வந்து ரெண்டலில் தான் வந்து இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நான் வாங்கி என்னோட ஓன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எந்த பர்பஸ்க்கு வேணாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்பவே வந்து இது மெயினில் இருக்குது. ஓகே, வாங்க நம்ம மெஷர்மெண்ட் வந்து பார்த்தலாம். இது வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில், அதாவது கிழக்கு பார்த்து இருக்குது. கிழக்கில் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு முப்பத்தி மூணு அடி, அதே மாதிரி பின்னாடி வந்து மேற்கில் வந்து முப்பத்தி மூணு அடி இருக்குது, வடக்கில் வந்து ஐம்பத்தஞ்சு, அதே மாதிரி தெற்கில் வந்து ஐம்பத்தஞ்சுரை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எழுநூற்றி எட்டு. ஸோ நம்மளுக்கு ரோடோட சேர்த்து வரும்போது நானூற்றி எண்பத்தஞ்சு அடி வந்து சேர்த்து வரும். நம்ம வந்து ஒரு சென்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து இருபத்தி மூணு லட்சம்னு கோட் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் Namma Chennai Property சேனலை வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நாங்களே வந்து ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு பட்டா எடுத்து கொடுக்குற வரைக்கும் அண்ட் வந்து கிளைண்ட்டோட ஹாப்பி கஸ்டமராக இருந்து ஃபீட்பேக் வாங்குற வரைக்கும் நாங்கள் வந்து கூட இருப்போம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இம்மீடியட்டாக இந்த பிளாட்டை வந்து நீங்கள் பார்க்கணும், விசிட் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து இம்மீடியட்டாக இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.